Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலபாசன். டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் 2026க்கு வந்துட்டு எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த 2026ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Plan வந்து சொல்லி அடிக்கணும். Group 1, Group 2, Group 2A, Group 4 அப்படின்னு 3 எக்ஸாம் இருக்குது. இந்த 3 எக்ஸாமில் எதுலையாட்டும் ஒன்றில் வேலை வாங்கிட்டு நம்ம கிளம்பணும். அதான் வந்து நம்ம பிளானுடைய முதல் டார்கெட். ஓகேவா? இந்த ஆனுவல் பிளானரை வந்து பார்த்த உடனே வந்து ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட வந்து விட்டவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ டிசம்பரில் தான் வந்து குரூப் 4 அப்படின்னா 1 இயர் என்ன பண்ண அப்படிங்கிறது மாதிரி தோணும். ஓகேவா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிந்த அளவுக்கு ஃபுல் டைம் படிங்க, இல்லைன்னா பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணால் கூட டிஎன்பிஎஸ்சியில் வந்து இந்த 1 இயரில் வந்து அழகாக சக்ஸஸ் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சியை படிங்க. ஓகேவா? ஏன் சொல்கிறேன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து ரொம்ப முக்கியம். ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலையை விட்டு அனுப்புகிறாங்க. மற்ற எந்த ஜாபாக இருந்தாலும் நிரந்தரம் கிடையாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. நான் இது அகாடமி வச்சுருக்கதான்னு சொல்ல, கவர்மெண்ட் ஜாப்பை தவிர மீதி எதுவுமே வந்து நிரந்தரம் வந்து கிடையாது. எதுனாலும் என்றைக்குனாலும் போகலாம். ஆனால் கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டோம்னா அது லைஃப் டைம் வேலிடிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்ட் டைமாக வந்து ப்ரிப்பேர் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் முடிந்தால், இல்லைன்னா ஃபுல் டைமாக கூட பண்ணுங்கள். ஓகே, இது வந்து யாருக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா படிக்க வேண்டிய கண்டென்ட் நிறைய வந்து இருக்குது. அவ்வளோத்தையும் வந்து ஒரு புது ஸ்டூடெண்ட்ஸ் ஷார்ட் டைமில் வந்து படிக்க முடியாது. ஸோ இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து 1 இயர் கொடுத்துருக்காங்களா, அழகாக படித்து 2 டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போய் எழுதுவதற்கான டைம் வந்து புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லா இருக்கிறது. ஹவுஸ் ஒய்ஃப்க்கு அந்த மாதிரி தான், வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் ஹவுஸ் ஒய்ஃப்க்குலாம் வந்து கிடைக்கும். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் கிடைக்கும்? 4 மணி நேரம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. 4 to 5 மணி நேரம் தான் கிடைக்கும். ஸோ அந்த அவ்வளோ நேரம் படித்தா கூட போதும், இந்த 1 இயரில் வந்து பாஸ் பண்ண முடியும். New students, house wife, part டைமாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பாய்ஸ், கேர்ள்ஸ், ஆண்கள், உமன், மென் அப்படின்ட்டு எல்லாருக்குமே வந்து இது ஒரு வரப்பிரசாதம். ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு மட்டும்தான் இது ஒரு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ். ஸோ அவங்களும் 1 or 2 வீக்ஸில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு வேலையை தேடிக்கிட்டு பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் டிஎன்பிஎஸ்சி விட்டுலாம் வந்து போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம Plan வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ டீட்டெயில்டாக வந்து பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1ஓட தேதி என்னது? 23 ஜூன் வந்து. ஓகே, குரூப் 1 வந்து 23 ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது. செப்டம்பர் 6 வந்து exam. Group 2 group 2A 11 August notification, 25 வந்து எக்ஸாம் அக்டோபர். குரூப் 4 வந்து 6 அக்டோபர் நோட்டிஃபிகேஷன், டிசம்பர் 20 வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. இதை வந்து நான் இப்போ எப்படி Plan வந்து பிரிச்சிருக்கேன்னா மொத்தம் வந்து 57 டெஸ்ட். ஓகேவா? இந்த டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் வந்து தமிழில் வந்து இருக்கும். ப்ளஸ் ஜிஎஸ் இருக்குல்ல, GS plus maths, aptitude and mental ability இது இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லாங்குவேஜில் இருக்கும். பை லாங்குவேஜில் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும் அண்டு இங்கிலீஷ்லேயும் வந்து இருக்கும், பை லாங்குவேஜில் வந்து இருக்கும். ஓகேவா? இந்த 57 டெஸ்ட்டுக்கும் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ குரூப் 2 குரூப் 2Aக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் உண்டு. நம்ம வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் பண்ணல, ஜென்ரல் தமிழும் ஜிஎஸும். ஓகேவா? இது பை லாங்குவேஜில் இருக்கும். மொத்தம் 57 டெஸ்ட்டு.
எவ்வளவு 11,400 கொஸ்டின்ஸ் வந்து இந்த பேட்சில் வந்து உங்களுக்கு டெஸ்டாக வந்து இருக்கும். இதை வந்து நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் 6 மாதம் அப்படிங்கிறது ஸ்டடி ப்ளஸ் ரிவிஷனாக இருக்கும். அதாவது ஜூன் மாதம் ஜூன் 30 வரைக்கும் இருக்கா, ஜூன் 30 வரைக்கும் இந்த 26 டெஸ்ட்டு இது வந்து முதல் இது. ஓகேவா? முதல் 6 மாதம் 26 டெஸ்ட்டு ஸ்டடி ப்ளஸ் ரிவிஷனாக இருக்கும். ஜூன் 30 வரைக்கும் இருக்கும். இதில் வந்து எப்படி இருக்குன்னா, முதல் 1 to 4 இருக்கா, முதல் 1 to 4 வாரம் நீங்கள் படிக்கிறத அஞ்சாவது வாரம் வந்து ஃபுல் ரிவிஷனாக வந்து இருக்கும். அடுத்து 5 to 9 படிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா 10 ஃபுல் ரிவிஷனாக இருக்கும். அடுத்தது 11 to 14 படிக்கிறத 15 ஃபுல் ரிவிஷனாக இருக்கும். இப்போ 16 வந்து பார்த்தீங்கன்னா மினி மாடல், அதாவது இந்த 15 வாரம் படித்ததை இந்த 16ல் ரிவிஷன் இருக்கும். அடுத்த 4 வாரம் படிப்பீங்க, 21 ரிவிஷன் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 25, 26 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்டாக இருக்கும். ஓகேவா? இந்த பேட்டர்னில் தான் வந்து இருக்கும். இப்போ முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வருதா? ஆகஸ்ட் மாதம் குரூப் 2 குரூப் 2A notification வருது. நம்ம ஜூலையிலேருந்து அக்டோபர் வரைக்கும் இந்த குரூப் 2 குரூப் 2Aக்கான ரிவிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சிலபஸ் வந்து ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி வச்சுக்கோங்க. இப்போ குரூப் 1 தள்ளி வச்சுக்கோங்க. நான் குரூப் 2 2A prelims exam இருக்கா, குரூப் 2 குரூப் 2A prelims எக்ஸாமுக்கும் குரூப் 4 எக்ஸாமுக்கும் வந்து சொல்கிறேன். சிலபஸ் அப்படிங்கிறது சேம் தான். ஓகேவா? 99% சேம் தான். 99.9% வந்து சேம் தான். அதனால நம்ம ரெண்டுக்கும் ஒரே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். குரூப் 2 குரூப் 2Aக்கு ஒரு மெத்தடு, குரூப் 4க்கு ஒரு மெத்தட்லாம் கிடையாது. ரெண்டுக்கும் ஒரே மெத்தடு தான். அப்போ நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் குரூப் 2 குரூப் 2 எக்ஸாமும் வந்து எழுதிக்கலாம், குரூப் 4 எக்ஸாம் எழுதிக்கலாம். குரூப் 1ல் வந்து ஜிஎஸ் இருக்கா, அந்த ஜிஎஸும் வந்து இதில் வந்து உங்களுக்கு வரும்ல, குரூப் 2 குரூப் 2 குரூப் 4 இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் வைக்க போகிறோம். அப்போ இந்த குரூப் 1 ஜிஎஸ்க்கும் வந்து இது யூஸ் ஆகும். நான் இந்த குரூப் 1க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடல் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் குரூப் 1க்கு இதில் உள்ள ஜிஎஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 2 மாடல் எக்ஸாம் வந்து குரூப் 1க்கு வந்து வைப்பேன், அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி வைப்பேன், அதை அட்டன் பண்ணிக்கலாம். குரூப் 2 குரூப் 2A prelims வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணாலே குரூப் 2 குரூப் 2A prelims எழுதலாம். குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா எழுதலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 குரூப் 2A மட்டும் கிடையாது, குரூப் 4க்கும் உண்டு. ஓகேவா? இந்த first revision group 2 group 2A group 4, அதுக்குள்ளே இந்த குரூப் 2 குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சிருமா? முடிஞ்ச பிறகு அவங்க எப்படி கேட்டிருக்காங்க என்ன அப்படிங்கிறது மாதிரி ஒரு அனலைசிஸ் பண்ணிட்டு இன்னொரு டைம். ஓகேவா? ரிவிஷன் 2. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் to December group 4 அந்த எக்ஸாம் இருக்குது அதுக்கு. ஸோ இதுக்கு வந்து ரிவிஷன் வந்து திரும்ப பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுட்டா? மொதல் 6 மாதம் நீங்கள் படித்து ரிவிஷன் பண்ணுவீங்க. மொதல் 4 வாரம் படிக்கிறது 5, 10, 15, 16 மினி மாடலு, 21 திரும்ப ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 25, 26 ஃபுல் மாடல். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த செக்ஷன் முடிச்சு. அடுத்த 3 இருக்கா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு 15 டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்த 3 மாதம் ஒரு 15 டெஸ்ட் வந்து இருக்கும், ஜூலை டு அக்டோபரில். இது ரிவிஷன் 1.
அடுத்த 15 டெஸ்ட், இது ரிவிஷன் 2, அடுத்த 3 மாதத்தில் இருக்கும். ஸோ 12 மாதத்தை நான் 6 + 3 + 3 வந்து பிரிச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? 26 15 15 15 30 30 56. ஓகேவா? 56 58 டெஸ்ட்டு வருதுன்னு நினைக்கிறேன். 57 கிடையாது, கூட வரும். 15 15 30 30 20 50 56. இது ஒரு 2. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 1 மாடல். ஸோ எவ்வளவு? 58 இருக்குது. 57 கிடையாது, 58. 58னா 11,600 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டாக வந்து இருக்கும். அப்போ நீங்கள் குரூப் 1 எழுதிக்கலாம், குரூப் 2 குரூப் 2 எழுதலாம், குரூப் 4 எழுதலாம். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு பேட்சில் சேர்ந்தாலே நீங்கள் வந்து எழுதிக்கிட முடியும். இதோட ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப குறைவாக தான் வந்து வச்சுருக்கேன், 1180 ஒன்லி. ஸோ ஓகேவா? 1 இயருக்கு நீங்கள் இந்த எழுதுவீங்களா 20ஆம் தேதி, என்ன 20 தானே, 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் குரூப் 4 வந்து எழுதுவீங்க. அது வரைக்கும் ஒரே ஃபீஸ் தான் 1180 ரூபா மட்டும்தான். ஓகேவா? நீங்கள் இந்த 3 எக்ஸாமே வந்து எழுதுகிற மாதிரி தான் இருக்கும் பிளான். நம்ம TEST BATCH announcement வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4. ஓகேவா? டிசம்பர் 4 6 மணிக்கு உங்களுக்கு இதே யூடியூப் சேனலில் வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறேன். அதாவது நாளைக்கு டிசம்பர் 4 நாளைக்கு 6 மணிக்கு நான் இதே யூடியூப் சேனலில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம TELEGRAM channel link இருக்குது, கிளிக் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு பேட்டர்ன் புரிஞ்சிட்டுல? ஓகேவா? அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம முதல் 6 மாதம்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இங்கே ஜூன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டா இதில் இருந்து நம்ம வேகமாக போகிறது மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ஜூன் நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் முடிஞ்சா அடுத்த ஜூலை வந்து கொஞ்சம் இது படிச்சுக்கிட்டு இருப்போம். ஆகஸ்ட் வந்துட்டு okay, September exam, October exam, திரும்ப அக்டோபரில் குரூப் 4 நோட்டிஃபிகேஷன், நவம்பர் கொஞ்சம் சும்மா இருக்கிறது மாதிரி இருக்கும், திரும்ப டிசம்பரில் வந்து எக்ஸாம். ஸோ ஃபஸ்ட்டு 6 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்த 6 மாதம் நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம், நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம் அப்படிங்கிறது மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி பிளான் பண்ணி கொடுத்துருக்கு. நம்மளும் அந்த மாதிரி மொதல் 6 மாதம் படித்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த 3 மாதம் ஃபஸ்ட் ரிவிஷன், அடுத்த முன்னாறு 3 மாதம் செகண்ட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டு போயிட்டோம்னா நமது இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 180ங்கிறது லட்சியம். ஆனால் இந்த பேட்டர்னில் நீங்கள் படிச்சீங்கன்னா 170ங்கிறது நிச்சயம் அழகாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபு பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு வந்து சாரி ஆல்ரெடி படித்து முடிச்சிட்டீங்க ஃபுல்லாக, எனக்கு 1 or 2 மார்க்கில் தான் மிஸ் ஆகுதுன்னா நீங்கள் ஒரு பார்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு கூட இந்த ஸ்டடியில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ண முடியும். கவர்மெண்ட் ஜாப்ங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த சொசைட்டியில் இப்போதைய காலகட்டத்தில். அதுமாதிரி ரொம்ப வருஷம் படிச்சுக்கிட்டு இதை விட்டுட்டு வேறு ஃபீல்டும் யாருனாலையும் போக முடியாது, இதுக்குள்ளேயே தான் ஏதாட்டும் பண்ணலான்னு தோணும். ஸோ இந்த பிளானை பார்த்துட்டு ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சில விஷயங்கள் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன்.
இப்போ வந்து ஒரு சில இது இருக்கும். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் 4 வந்து ஃபஸ்ட்டு வச்சுருக்கலாம், குரூப் 2 குரூப் ஏ அடுத்து வச்சுருக்கலாம், சிலபஸை சேஞ்ச் பண்ணலாம், அப்படி இப்படின்னு நமக்கு 1008 கருத்து இருக்கும். அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி வந்து காதிலே வந்து வாங்காது. டிஎன்பிஎஸ்சி சொல்கிறதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், எப்படி வேலை வாங்குறது தான் மேட்டரை தவிர நிறைய நியூஸ் நெகட்டிவ்ஸ்லாம் வந்து வரலாம். ஓகேவா? முதல் ஒரு 4-5 நாள் நெகட்டிவ்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அதற்கப்புறம் பாருங்கள், எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நெகட்டிவ் பரப்புனவங்களாம் டிஎன்பிஎஸ்சி விட்டு வெளியே போயிடுவாங்க. அவங்க நெகட்டிவ் பரப்பணும்னு கிடையாது, அவங்க மனசில் உள்ள ஆதங்கத்தை சொல்லுவாங்க. அது கொஞ்சம் டிஎன்பிஎஸ்சிக்கு ஆகாது, எதுவும் நடக்க போது கிடையாது. ஓகேவா? அது ஒரு 1 வீக்கில் சரியாகிரும். ஸோ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதேமாதிரி இன்னொன்று கேட்கணுச்சும், மொதல் டெஸ்ட் வந்து எந்த டேட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மொதல் டெஸ்ட் வந்து எந்த டேட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். நான் டெலகிராமில் கூட ஒரு போலா வந்து கேட்குறேன். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.